ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கதையோட தலைப்பு மேப்பில் இல்லாத ஊர். நம்ம சேனலில் போகிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். நீங்களும் எல்லா ஸ்டோரியையும் மிஸ் பண்ணாமல் வந்து பார்ப்பீங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். தலைப்பு மேப்பில் இல்லாத ஊர். அந்த ஊருக்கு கூகுள் மேப்பில் கூட நேம் இல்லை. ஒரு பஸ் ஸ்டாப், ஒரு டீ கடை, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். அங்கே தான் சிவா வளர்ந்தான். அப்பா மெக்கானிக்காக இருக்கார், அம்மா டெய்லரிங்காக இருக்காங்க. சிவாவுக்கு ஒரு பழக்கம், ஒவ்வொரு மாலையும் பஸ் ஸ்டாப்பில் நின்று பெரிய பஸ்ஸுகளை பார்க்குறான். இந்த பஸ்ஸெல்லாம் எங்கே போகுது? ஒரு நாள் அவன் அப்பாவை கேட்குறான். சிட்டிக்குடா, நம்ம ஊர் பேர் போர்டில் கூட வராது. சிவா சிரித்தான். ஒரு நாள் வரணும். ஸ்கூலில் இங்கிலீஷ் பீரியட். டீச்சர் கேட்குறாங்க, your ambition, உன்னோட ஆம்பிஷன் என்ன? கிளாஸ் முழுக்க சைலன்ஸ். சிவா மெதுவாக எழுதுகிறான், I want to work in a big company. Class சிரித்தது. டீச்சர் கூட, ஃபஸ்ட்டு ஸ்பீக் ப்ராப்பர் இங்கிலீஷ். அந்த நாள் சிவா வீட்டுக்கு போய் அழலை, ஆனால் டைரியில் எழுதுனான், ஒரு நாள் என்னைய சிரித்தவங்க என் சக்ஸஸை சர்ச் பண்ணுவாங்க. 10th முடிஞ்சிருது. மார்க்ஸ் ஆவரேஜாக தான் எடுக்கிறான். காலேஜ் சிட்டியில் கிடைக்கல, டவுனில் ப்ரைவேட் காலேஜ். டெய்லி பஸ்ஸில் போகிறான், 2 மணி நேரம். ஃபோன் இல்லை, லேப்டாப் இல்லை, இன்டர்நெட் நைட்டு 11 மணிக்கு பிறகு ஃப்ரீ டேட்டா. அந்த நேரம்தான் சிவாவோட வேர்ல்டு ஓப்பன் ஆகும். Coding videos, English practice, resume templates. Friends சொன்னாங்க, இதெல்லாம் சிட்டி பசங்க கேம். சிவா பதில் சொல்லலை. ஃபைனல் இயர் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துடுது. City students fluent English. Siva turn வந்தது. ஹேண்ட் ஷேக் பண்ணுறான், ஆனால் voice steady. I may not be perfect, but I learn fast. Interview panel சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஒரு வாரம் போயிடுது. மெயில் வருது, செலக்டட். பேக்கேஜ் பேசிக்கான பேக்கேஜ் தான். லொக்கேஷன் பெங்களூர். அம்மா கண்ணீர் விடுறாங்க. நம்ம ஊர் பேர் அட்ரஸில் போடுவியா? சிவா சிரித்தான். அதுதான் எனக்கு ரொம்ப ப்ரௌட் அம்மா. ஃபஸ்ட்டு டே ஆஃபீஸ் ஃபார்மில் அட்ரஸ் ஃபில் பண்ணும்போது கூகுள் மேப் ஓப்பன் பண்ணி அவன் ஊர் பின் பண்ணான். மேப்பில் ஃபஸ்ட் டைம் அந்த ஊர் விசிபிள் ஆகுது. சிவா மெதுவாக சொல்கிறான், இப்போது மேப்பில் இருக்குன்னா போதும், ட்ரீம் அடுத்தது. இதுலேருந்து கிடைக்கிற பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன ஊரில் பிறக்கிறது குறை இல்லை, அங்கேயே நம்மளோட கனவுகளை சின்னதாக வச்சுக்கிறது தான் குறை. நாளைக்கு வேறு கதையில் பார்க்கலாம். Bye friends.